Tamil பேசும் நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி நம்மளுடைய ஆதார் ஆவணத்தில் நம்மளுடைய பெயர் வந்து முழு பெயராக இருக்கணுமா, பெயர் பெயருக்கு பின்னாடி தந்தை பெயர் முழு பெயராக இருக்கணுமா, அல்லது தந்தையின் முதல் எழுத்து மட்டும் இன்சியல் மட்டும் இருந்தால் போதுமானதா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த காணொளி பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு ஆதார் வருவதற்கு முன்னாடி நமக்கு ஏதாவது இன்சியலோட ஆவணங்கள் வழங்கப்பட்டிருக்கா, அரசால் வழங்கப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி எந்த ஆவணமும் இதுவரை வழங்கப்படவில்லை. உதாரணத்துக்கு பள்ளி கல்வித்துறையிலிருந்து கொடுக்கக்கூடிய அந்த எஜுகேஷனல் சர்டிஃபிகேட்டை தவிர மற்ற எந்த ஆவணத்திலையும் யாருக்கும் இன்சியல் இருக்காது. அப்படி என்ன ஆவணங்கள் கொடுக்கப்பட்டாங்கன்னா வாக்காளர் அடையாள அட்டை தான் கொடுக்கப்பட்டாங்க, வேறு என்ன ஆவணமும் இல்லைல்ல. வாக்காளர் அடையாள அட்டையில் தன்னுடைய பேர், பேருக்கு கீழே தந்தை பேர் தான் இருக்கும், இன்சியல் இருக்க வாய்ப்பில்லை. பழைய வாக்காளர் அடையாள அட்டையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தன்னுடைய பெயர் வாக்காளருடைய பெயர் இருக்கும், அந்த பெயருக்கு பின்னாடி அல்லது அந்த பெயருக்கு கீழே தந்தை பெயர் இருக்கும், இன்சியல் இருக்காது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொத்து பத்திரங்கள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவ இன்னாரோட மகன் இன்னார் அப்படின்னு மட்டும்தான் இருக்கும். பேர், பேருக்கு பின்ன பேர், பேருக்கு பின்னாடி தந்தை பெயர் அப்படி தான் வரும். அப்போ இன்சியலோட நமக்கு எந்த ஆவணமே வழங்கப்படவில்லை. அப்போ அதன் அடிப்படையாக கொண்டு தான் ஆதார் முதல் முதலாக வழங்கப்படும் போது நமக்கு பேர், பேருக்கு பின்னாடி தந்தையோட பெயர், முழு பெயரும் நமக்கு ஆதார் கொடுத்தாங்க. ஆதார் வழங்கப்பட்டதிலிருந்து க கடந்த பத்தாண்டுகளில் ஏகப்பட்ட குளறுபடி. நம்மளோட பள்ளி சான்று, தன்னோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்சியலோட இருக்குது, ஆதாரில் ஃபுல் name இருக்குது. அப்போ இதோட மேட்ச் ஆகாமல் போயிடும், நான் எக்ஸாம் எழுத முடியாது, நீட் எக்ஸாம் எழுத முடியாது, அதோட மேட்ச் ஆகலை, இதோட மேட்ச் ஆகலைன்னு சொல்லிட்டு ஆதாரை இன்சியலோட நம்ம மாற்றிக்கிட்டோம். தன் பேர் வந்து பேர், பேருக்கு பின்னாடி இன்சியல் இருக்கிற மாதிரி நம்ம மாற்றிக்கிட்டோம். நிறைய பேர் பிரச்சனை வந்ததுனால மாற்றினாங்கன்னு தான் சொல்லணும். இப்போ இன்சியலோட மாற்றவர்களுக்கு மேற்கொண்டு என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறது தெரியாமல் அவங்க அதை மாற்றிக்கிட்டாங்க. இன்சியலோட மாற்றப்பட்டால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த காணொலியை நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு அமுதன் ஒரு பேர் எடுத்துக்கலாம். அமுதன், அவருடைய அப்பா பேர் அகத்தியன் வச்சுக்கலாம். இப்போ அவருக்கு இன்சியல் எல்லாம் எப்படி இருக்கும்னா அமுதன் ஏ அப்படிதான் இருக்கும். அவரோட கல்வி சான்றிதழ்ல அமுதன் ஏ அப்படின்னு தான் இருக்கும். அவருடைய ஆதார் அட்டையில அமுதன் அகத்தியன் அப்படின்னு இருக்கும். இப்போ இவர் இப்படியே விட்டுட்டாருன்னா அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வரப்போறது இல்லை. ஆனா ஆதார்ல இவர் மாத்திட்டாரு அப்படின்னா அமுதன் ஏ அப்படின்னு மாத்திட்டாருன்னா அவரால் பேன் கார்டு அப்ளை பண்ண முடியாது. இப்போ பேன் கார்டு அப்ளை பண்ணும்போது என்ன கேட்கும் அப்படின்னா பேன் கார்டுல single character not a word அப்படின்னு அப்படின்னு எடுத்துக்கும். ஒற்றை எழுத்தை வந்து ஒரு பெயரா நான் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி சிங்கிள் கேரக்டர் எடுத்துக்காது. அப்ப ஏங்கிற இடத்துல நம்ம முழு பெயர் தான் கொடுத்தே ஆகணும். அகத்தியன் அப்படின்னு முழு பேர் தான் கொடுக்கணும். அமுதன் அவங்க அப்பா பேர் அகத்தியன் முழு பெயர் தான் நம்ம கொடுத்து பேன் கார்டில் அப்ளை பண்ண முடியும். ஆனா பேன் கார்டில் பிரிண்ட் ஆன் the கார்டுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல ஜஸ்ட் பிரிண்டிங்க்கு மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அமுதன் ஏ அப்படின்னு நம்ம கொடுத்துக்கலாம். ஆனால் அது அந்த டேட்டா பேஸில் மேட்ச் ஆகாது. பேன் கார்டு டேட்டா பேஸ் படி உள்ள எப்படி இருக்கும் அப்படின்னா அமுதன் அகத்தியன் முழு பேராக தான் இருக்குமே ஒழிய அந்த இன்சிலோட உள்ளே இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ பல இடங்கள்ல நம்ம இன்சிலோட போட்டு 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 அப்ளை பண்ணும்போது PAN not match, PAN not match இருக்கும். ஆனால் பேன் கார்டில் டிஸ்பிளே name பிரிண்ட் ஆன கார்டில் கரெக்டாக இருக்கும். இப்போ நிறைய பேர் இந்த எரரை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க, இந்த பிள்ளைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஒரு பிரச்சனை வரும். இப்போ இவர் இன்சில் இருக்கிற மாதிரி ஒரு ஆதார் அட்டையை ரெடி பண்ணிட்டு போயிட்டு பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணும்போது அங்கே என்ன கேட்கும் அப்படின்னா, அந்த ஏவுக்கான டெஃபினேஷன் என்ன, அது விவரிக்கிற மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு ஆவணங்கள் கொடுங்க அப்படின்னு பாஸ்போர்ட் விண்ணப்பிக்கும் போது கேட்பாங்க. பாஸ்போர்ட்ல எக்காரணம் கொண்டும் முழு பெயர் தான் கொடுக்க முடியும், இன்சில் கொடுத்து அப்ளை பண்ணவே முடியாதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்போ அங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா, முழு பேர் நம்ம தான் ஆதார் அட்டையிலே இல்லையே, முழு பேராக இருந்ததை நம்ம சுருக்கிட்டோமே, அப்போ முழு பேராக கொடுக்கணும் அப்படின்னா அங்கே ஏதாவது நம்ம ஒரு அஃபிடேவிட்டை வாங்கி ஏதாவது ஒரு சிரமத்தை உட்படி தான் அங்கே வாங்க முடியும் சூழ்நிலை சூழ்நிலை வரும். அப்போ அங்கே வாங்கிட்டாலுமே ஆன்லைனில் ஒவ்வொரு முறையும் நீங்கள் verification பண்ணும்போது உங்க உங்க ஆதாரோட மேட்ச் ஆகலை, ஆதாரோட மேட்ச் ஆகலை, ஏன்னா எல்லா இடத்துலையுமே முழு பேர் இருக்கும்போது ஆதாரில் மட்டும் இன்சிலோட இருந்துச்சுன்னா பிரச்சனை வரும், மேட்ச் ஆகலை அப்படிங்கிற சிக்கல் நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் எதிர்கொள்ள வேண்டியது வரும். அதனால நம்ம முழு பேர் இருக்கிறது தான் சிறந்தது. முழு பேர் இருக்கிற மாதிரி எல்லாரும் அமைச்சுக்கோங்க. அதை முழு பேர் இருந்ததுன்னா அப்படியே விட்டுருங்க, அதை எக்காரணத்தை கொண்டும் நீங்க திருத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை பள்ளி கல்லூரி சான்றிதழ் இன்சியல் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அது இப்போ ஏத்துக்கிறாங்க. முழு பேர் நம்ம ஆதார் அட்டையில் இருக்குது அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ளப்படுது, அதை நம்ம ஃபேஸ் பண்ண முடியும். அந்த அந்த சின்ன சிக்கலை நம்ம ஃபேஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் நமக்கோட முழு பேரை விவரிக்கிற மாதிரி ஒரே ஒரு ஆவணம் தான் இருக்குது, ஆதார் அட்டை. அதையும் நம்ம பேரை சுருக்கிட்டோம் அப்படின்னாக்க நமக்கு முழு பேரை விவரிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். எனவே என்னை பொறுத்த வரைக்கும் ஆதாரில் முழு பேர் இருக்கிறது தான் சிறந்ததுன்னு நான் நினைக்கிறேன். குழந்தைங்களுக்கு பேர் வைக்கும்போது இந்த ரெண்டு மூணு இன்சில் ரெண்டு இன்சில் வைக்கிறது, அம்மாவோட தந்தையர் இன்சில் வைக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் பெரும் பிரச்சனைகள் உண்டு பண்ணும். ஏன்னா இப்போ சிஸ்டமேட்டிக்காக பண்ணதுனால ஒரு இடத்துல ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் டைப் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டே காலம் தான் கொடுக்கும். உங்கள் பேர், பேருக்கு பின்னாடி தந்தை பேர் கேட்கும், ஃபர்ஸ்ட் name லாஸ்ட் name கேட்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா பேரு, பேருக்கு பின்னாடி ரெண்டு இன்சியல் இருக்கும். அந்த ரெண்டு இன்சியலையும் சேர்த்தா அது ஒரு நேமா கன்சிடர் பண்ணிக்கும், அந்த பிரச்சனை வரும். அல்லது ரெண்டு இன்சியலையும் தள்ளி தள்ளி போட்டீங்கனாலும் அது பிரச்சனையாகும், ஸ்பேஸ் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி வரும். அப்போ அப்ளை பண்ணவே முடியாத சுச்சுவேஷன் வந்துடும். அப்போ இதெல்லாம் யோசிச்சு நீங்க என்ன பண்ணணும்னா பர்த் சர்டிஃபிகேட்ல பேர் கொடுக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் இன்சியலை தவிர்த்துருங்க, முழு பேரா கொடுத்துருங்க. முழு பேரா கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இல்ல எனக்கு இன்சியல் இருக்கிறது தான் சரி அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க பாஸ்போர்ட் எடுக்கும்போது நீங்க பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டி வரும். ஏன்னா பலருக்கும் அந்த வேலை வாய்ப்பு இதெல்லாம் இருக்கும்போது அந்த இஎஸ்ஐ பிஎஃப் அதுல வந்து இன்சியலோட ஒரு இருக்கும், பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் இன்சியலோட தான் இருக்கும். அதெல்லாம் நம்மளால ஈஸியாக மாத்திக்க முடியும். ஒரே நாள் லெட்டர் கொடுத்தா நம்ம மாத்திக்க முடியும். இபிஎஃப்பும் இப்போ ஆன்லைன்லேயே ரெக்வஸ்ட் கொடுத்து மாத்திக்க மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஆனா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு என்னன்னா முழு பேர் விவரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஆதார் தான். அதை நம்ம திருத்திட்டோம், அதை சுருக்கிட்டோம்னா திரும்பவும் ஆதாரில் நம்ம மாற்ற முடியாது. பேர் மாற்றம் செய்யறதுக்கு இருமுறை வாய்ப்பு தராங்க. அந்த இருமுறையும் நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னா ரொம்ப சிரமம்.
அதனால் இப்போ ஆதாரில் நீங்கள் பெயர் மாற்றம் செய்யும் பொழுது மிகவும் கவனமாக யோசித்து நம்ம எப்படி மாற்றணும், நமக்கு இன்னும் எத்தனை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து விடுங்க.
நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.